Hi hello welcome guys, நான் உங்கள் RR TRADERS Anbarasan பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, அப்புறம் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், இப்போ சின்ன தொழில் பண்ணுறவங்க சிறு தொழில் பண்ணுறவங்களாம் நம்மக்கிட்ட மிஷின் வாங்குறாங்க, மெட்டீரியல் வாங்குறாங்க. நம்ம வந்து ப்ரீமிக்ஸாக கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ரீமிக்ஸாக கொடுக்காதீங்க, இப்போ வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக வேணும், பட் இண்டிவிஜுவலாகவும் வேணும், எனக்கு வந்து எப்படி எப்படி ரெடி பண்ணணும் அந்த மாதிரி சொல்லுங்கள் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நமக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இண்டிவிஜுவலாக கேட்குறாங்க, என்னென்ன பொருள் எப்படி எப்படி இருக்கணும், என்னென்ன கலக்கணும், என்னென்ன டேமேஜ் ஆகுது. நிறைய பேர் வந்து ப்ரீமிக்ஸ் கப் ரெடி பண்ணுறாங்க, பட் ஆனால் உடஞ்சி போகுது. அதனால் எப்படி எப்படிலாம் பண்ணணும், உடஞ்சி போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும், பேசிக்காக என்னென்ன பண்ணணும். இப்போ நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து நீங்கள் மிஷின் கொடுத்துட்டீங்க, நான் எப்படி பண்ணணும், ப்ரீமிக்ஸும் இருக்குது, எல்லாமே ப்ரீமிக்ஸாக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நான் அதை பண்ணிப்பேன். நான் தனியாக பண்ணுறப்ப எப்படி பண்ணணுன்றதை கேட்குறாங்க. உடஞ்சி போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக உடஞ்சி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் கம் பவுடர் சேர்க்க மாட்டீங்க. கம் பவுடர் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கம் பவுடர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டில் ரெண்டு விதமான ஜிக்கெட் இருக்குது. ஒயிட் ஜிக்கெட் இருக்குது, ப்ரௌன் ஜிக்கெட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா மரப்பிசின்னுவாங்க. பாதாம் மரப்பிசின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, முருங்கை மரம்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து வர மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுதான். பட் ஆனால் அது காஸ்ட்லி, ரேட் காஸ்ட்லி. ஓகேவா? பேசிக்காக இது ரெண்டு சேர்த்தா போதும். ஜிக்கெட் சேர்த்தா போதும். ஜிக்கெட் இல்லை மரப்பிசின், இது ரெண்டுத்தில் ரெண்டு சேர்த்தா, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்தா போதும். பீஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் உடையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரிலாம் பீசஸ் உடஞ்சிருக்கு. பாருங்க, இதெல்லாம் பீசஸ்லாம் உடஞ்சி டேமேஜ் இருக்குது. இந்த மாதிரி டேமேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, டேமேஜ் ஆகாமல் இருக்க என்ன பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ ப்ரீமிக்ஸ் என்னென்ன சேர்க்கணும், ஒரு கிலோ ப்ரீமிக்ஸ் என்னென்ன சேர்க்கணும், அது மட்டும்தான். இப்போ வந்து நம்ம இது ப்ராக்டிக்கலாகவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணி பார்த்துருப்போம் ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணணும்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்கிறோம் என்னென்ன ஆட் பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? சொல்கிறோம் பாருங்கள், என்னென்ன ஆட் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அது புரியல, இல்லை எனக்கு நீங்கள் லைவாக பண்ணுங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொல்கிறோம், நம்மளும் அதை லைவாகவும் பண்ணி காட்டுறோம் எப்படி பண்ணணும் என்னென்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 1 kg premix என்னென்ன ஆட் பண்ணணும், அதான் நம்ம பார்க்க போகிறது. இப்போ நம்ம அதை பார்க்க போகிறது எல்லாமே 1 kg premix மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணுமாலாம் இல்லை, வெறும் 1 kg மட்டும் நான் சொல்கிறேன். இல்லை எனக்கு ஒரு 10 கிலோக்கு வேணும், 20 கிலோக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கரித்தூள் அதுக்கு தேவையானது என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்று வந்து கரித்தூள், அடுத்து வந்து குங்குளியம். குங்குளியம் வந்து வெள்ளை குங்குளியமும் இருக்குது, கருங்குங்குளியமும் இருக்குது. உங்களுக்கு எந்த குங்குளியம் நல்லாயிருக்கும், அங்கே என்ன கிடைக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டில் பார்க்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ரெடி பண்ணுறீங்கன்னால கொஞ்சம் அமௌண்ட்டு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாலும் சொல்லலை, நீங்கள் வெளியில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் சொல்கிறேன், ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்தூள். மரத்தூள் பாருங்க, மரத்தூள் நம்ம பியூராக வந்து நம்ம கரித்தூளில் புகை வராது. பியூராக கரித்தூள் போட்டிங்கன்னா புகை கம்மியாக தான் வரும். மரத்தூள் ஆட் பண்ணிங்க. மரத்தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் பிடிக்கும், கொஞ்சம் எரி கொஞ்சம் சீக்கிரம் எரியும், அதனால தான், சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, ஜிக்கெட். ஜிக்கெட் இல்லை மரப்பிசுக்கு, இது ரெண்டுத்துல எதனா ஒன்று போதும், ஓகேங்களா. இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தெரியுங்களா? மரத்தூள், கரித்தூள், ஜிக்கெட்டு, குங்குளியம், சாம்பிராணி. இப்போதைக்கு இதை ஆட் பண்ணால் போதும். இந்த 5 ஆட் பண்ணால் போதும். சும்மா இப்போ பிகினர்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு வந்து இது போதும். இதில் இப்போ இந்த 5 இதுலேயும் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ஆட் பண்ணணும்னு சொல்கிறோம், அதை நல்லா நோட் பண்ணிங்க. நோட்ஸ் எடுத்து கூட நோட் பண்ணிங்க. அரை கிலோ கறித்தூள் சேர்த்துங்க. அரை கிலோ 500 சரிங்களா, 500 கிராம் கறித்தூள் சேர்த்துங்க. மரத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஆட் பண்ணால் போதும். ஆமாம், மரத்தூள் ஒரு 150 ஆட் பண்ணால் போதும். குங்குளியம் ஒரு 100, சாம்பிராணி ஒரு 160, ஜிக்கெட் ஒரு 90. ஜிக்கெட் 90னா 75லேருந்து 90, 75 கிராம்லேருந்து 90 கிராம் வரைக்கும் இது மட்டும்தான் ஆட் பண்ணணும். இதுக்கு மேலே போனீங்கன்னா சாம்பிராணி எரியறது கஷ்டம். இதுக்கு கீழே வந்தீங்கன்னா ஒட்டுறது கஷ்டம். 70க்கு கீழே வந்தீங்கன்னா டேமேஜ் கண்டிப்பாக ஆகும். அதுவே 90க்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக உடையும். இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணுறது, தண்ணி வந்து எவ்வளோ ஆட் பண்ணணும், என்ன ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். அது வந்து நம்ம சொல்ல முடியாது. எவ்வளோ ஆட் பண்ணுங்க அவ்வளோ ஆட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி ஆட் பண்ணது ஏன் சொல்ல முடியாது கேட்டிங்கன்னா, ஹைட்ராலிக் மிஷின் சில பேர் வச்சுருப்பீங்க. ஸ்டார்ட் பண்ணுறாங்களே இப்போலாம் பிகினர்ஸே ஹைட்ராலிக் மிஷின் நிறைய பேர் இப்போ வாங்கிடுறோம். நானும் அப்படி தான் வாங்கினேன், அதனால் சொல்கிறேன். அதனால் ஹைட்ராலிக் ப்ரெஷர் வேறு இருக்கும், மேனுவல் ப்ரெஷர் வேறு இருக்கும். மேனுவல்லே பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் மேனுவல் இருக்குது. ஒன்று வந்து ட்ரில்லிங் டைப். இப்போ பின்னாடி மோட்டார் செட்டப் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுல அந்த டைப் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பின்னாடி வந்து மோட்டார் டைப் வைக்கிறவங்களுக்கு அது ஒரு டைப் ஆஃப், ஆமாம், அது ஒரு டைப் இருக்கும். தண்ணி வந்து வேறு. இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணிக்கு பதில் பன்னீர் ஆட் பண்ணுறோம். குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தண்ணிக்கு பதில் பன்னீர் ஆட் பண்ணுறோம். ஏன் பன்னீர் ஆட் பண்ணுறோம், எதுக்காக பன்னீர் ஆட் பண்ணுறோன்னா, ஸ்மெல்லு நல்லா எடுத்து கொடுக்கும். ஃபைனலி பார்க்குறப்ப ஸ்மெல்லு நல்லா எடுத்து கொடுக்கும். எவ்வளோ ட்ரை ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகிறது இல்லை, அதுவும் பார்த்தாச்சு. எவ்வளோ நம்ம பன்னீர் ஆட் பண்ணாலும் கலர் சேஞ்ச் ஆகிறது இல்லை. ஃபஸ்ட்டு வேரியேஷன் அதுதான் நல்லா இருக்குது. நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்ம பன்னீர் யூஸ் பண்ணோம்னா குவாலிட்டி நல்லா கொடுக்கணும். அதனால் நம்ம பன்னீர் யூஸ் பண்ணுறோம். அதனால் உங்களை பன்னீர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை, யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வாட்டர் யூஸ் பண்ணிங்க, வாட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மேனுவல் இருக்குல்ல, மேனுவலாக ஆட் பண்ணுறவங்க மேனுவலாக நம்ம கையால் நம்ம சிங்கிள் டை இல்லை 6 டை அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு அது வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் தண்ணி பக்குவம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 400, அதுக்கு மேலே தான் ஆட் பண்ணணும். அது கீழே ஆட் பண்ணால் நமக்கு நம்மளால் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது, கப்பு சரியாக ஒட்டாது. 400 ml, 300 mlலேருந்து 400 mlக்குள்ளே எடுத்துங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அந்த பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னா, ரொம்ப சேறு மாதிரியே இருக்கக்கூடாது, ரொம்ப களிப்பாகவும் இருக்கக்கூடாது. நம்ம பிடிச்சா கொழுக்கட்டை பிடிச்சா அந்த ஸ்டேஜில் இருக்கணும். ஓகேவா? வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை பர்சனலாக கால் பண்ணி சொல்லுங்கள், நம்ம லைவாக பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பாக லைவாக பண்ணலாம். இது வந்து நம்ம ஏன் லைவாக பண்ணலாம்னா, இப்போ வந்து நம்ம கடையில் இருக்கோம், நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம் சொன்னால, அந்த கடையில் இருக்கோம். அதனால் இங்கே மெட்டீரியல் எதுவும் இல்லை. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஸ்டாக்லாம் நிறைய நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல பிகினிங்கில் ஒரு 1 இயர் முன்னாடி, 1 இயர் இல்லை, 1 இயர் முன்னாடி நம்ம முன்னாடி மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தோம். இப்போ 2 or 3 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1 இயராக தான் மேனுஃபேக்சரிங், 1.5 இயராக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ண, ஆமாம் பிகினிங்கில் எப்படி ஒரு 6 மாதம் நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கோம், நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பிரபலமான ஒரு கடை, அந்த கடையில் நம்ம மெட்டீரியல் வாங்கினோம், ப்ரீமிக்ஸாக தான் வாங்குகிறோம். பட் ஆனால் நல்லா இல்லை. 50 கிலோ எடுத்தோம், 20 கிலோ ஓட்டிட்டோம். செக் பண்ணாமே ஒரு ஆர்வக்குள்ளாரில் 20 கிலோ ஓட்டிட்டோம். எரிய வைக்கிறோம், கம்ப்ளைண்ட்டு. நம்ம செக் பண்ணி பார்க்காம, ட்ரையல் பார்க்காம கூட வெளியே கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டோம் கடையிலலாம். ரொம்ப அதில் இருந்தால் நம்மளே ஓனாக எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணதே. ஓகேவா? பாருங்க, திரும்ப சொல்கிறேன், என்னென்ன நோட் பண்ணீங்க. சாம்பிராணி, மரத்தூள், குங்குலியம், ஜிக்கட். இன்னொன்று என்னென்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று நான் என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லலைன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் பர்சன்டேஜ் எவ்வளோ எவ்வளோன்னு நான் சொல்லிட்டேன். வேணும்னா நான் நோட்ஸு கூட ஒரு இமேஜஸ் ஒன்று ஆட் பண்ணுறேன், பார்த்துங்க என்னென்னு. இது எல்லாமே 1 கிலோ தான், 1 கிலோனா 1 கிலோ தான் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே 1 கிலோ தான். இந்த 1 கிலோவில் தான் அடங்கணும். இப்போ வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் ஆட்ஸ் நிறைய பார்த்துருக்கேன். நான் பிகினிங்கில் பண்ணுறப்ப சொன்னேன், 1 கிலோ கறித்தூள் சேர்த்துடுறாங்க. அந்த 1 கிலோ கறித்தூளுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஆட் பண்ண சொல்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு வந்து 1 கிலோ கெப்பாசிட்டி வராது. இந்த 1 கிலோக்குள்ளே இருக்காது, சரிங்களா? இப்போ இவ்வளோ தூரம் ஆட் பண்ணுறோன்னா இவ்வளோ தூரம் மட்டும்தான் இருக்கணும். இப்போ இந்த ஒரு கை, இந்த 2 கை நான் பிடிக்கிறேன், இந்த 2 கைக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். இந்த 2 கைக்கு மேலே நான் சேர்க்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், 1 கிலோனா 1 கிலோ மட்டும்தான் இருக்கணும். அந்த 1 கிலோக்குள்ளே தான் எல்லாமே அடங்கணும். கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், நான் சொன்னதை கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணி காமிங்க, நம்ம ப்ராக்டிக்கலாகவும் நம்ம பண்ணலாம். அவைலபிள் எல்லாமே இருக்குது நம்ம, ஓகேவா? எல்லாமே அவைலபிள் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை பர்சனலாக கால் பண்ணுங்கள், நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணி காமிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்லிங் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் நானும் அட்டன் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கினவங்களும் நிறையா கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. வெளியில் மெட்டீரியல் வாங்கினவங்க இது வந்து இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம ஃபில்லிங் பற்றி பார்ப்போம். ஃபில்லிங் ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, வேணாம், நம்ம ஃபஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபில்லிங்க்குன்னு தனியாக போடுறோம், ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கமெண்ட்னா லைவ்ல பண்ணணுமா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எதுக்காக இவ்வளோ நாள் வந்து நம்ம வீடியோ போடாத இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, மைக்கு வாங்கலை. ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் கால் பண்ணி, நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கால் பண்ணி சொன்ன கம்ப்ளைண்ட் என்ன, நீங்கள் பேசுறது சரியாக கேட்கல கேட்கல கேட்கல. மைக் இப்போ தான் வாங்கினோம். ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கும் இருந்துச்சு, மிஷினும் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். மெயின் ரீசன் என்னென்னா மைக் வாங்கலை. மைக் இப்போ தான் வாங்கியிருக்கோம். மைக் வாங்கி ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம், ஓகேவா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துட போகிறீங்க. லைவில் பண்ணணுமா இல்லை இதுவே போதுமா, இல்லை நீங்கள் மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் எடுங்க. Okay okay friends, bye. Next video இன்னும் பெட்டராக பார்ப்போம்.